இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது பயிர் பாதுகாப்பு இரசாயனங்களால் ஏற்படும் நச்சிற்கான முதலுதவி. முதலுதவி என்பது மருத்துவரிடம் செல்லுவதற்கு முன் அல்லது வழியில் செய்ய வேண்டிய செயலாகும். பயிர் பாதுகாப்பு ரசாயன நச்சு ஏற்பட்டால் உடனடியாக விபத்து உதவி வாகனம் அல்லது மருத்துவரை உடனடியாக அழைக்க வேண்டும். பாதிப்பினை ஏற்படுத்திய ரசாயனத்தினை மற்றும் லேபிளை மருத்துவரிடம் எடுத்துச் செல்ல சேமிக்க வேண்டும். தோலில் ஏற்படும் நச்சுக்கு எவ்வளவு விரைவாக நோயாளியை தண்ணீர் ஊற்றி கழுவ முடியுமோ அவ்வளவு விரைவாக செய்திட வேண்டும். உடல், தோல் மற்றும் உடையினை நன்கு நனையும்படி தண்ணீரினை ஊற்ற வேண்டும். பிறகு உடைகளை களைய வேண்டும். தோல் மற்றும் தலைமுடியினை சோப்பு தண்ணீர் கொண்டு கழுவ வேண்டும். சோப்பு கரைசல் மற்றும் வியாபார ரீதியான உடல் சுத்தம் செய்யும் கரைசல்கள் பயன்படுத்துவது சிறந்ததாகும். தோலில் ஏற்படும் புண்ணுக்கு ஓடும் தண்ணீரால் தோல் பகுதியில் ஏற்பட்ட புண்ணை கழுவ வேண்டும். நச்சுப்பட்ட உடைகளை களைய வேண்டும். தளர்வான மிருதுவான ஆடையினை உடுத்த வேண்டும். ஆயின்மெண்ட், கிரீஸ், பவுடர் மற்றும் எந்த மருந்தினையும் தடவக்கூடாது. எவ்வகையான ரசாயனத்தினால் புண் ஏற்பட்டுள்ளது என்று அறிந்து அதற்குரிய முதலுதவி செய்ய வேண்டும். கண்ணில் ஏற்படும் நச்சுக்கு உடனடியாக கண்ணை மெதுவாக தண்ணீரில் கழுவ வேண்டும். கண் இமைகளை திறந்து ஓடும் தண்ணீரில் கண்களை கழுவ வேண்டும். கண்களை 15 நிமிடம் அதற்கு மேல் மேற்கூறியவாறு அதிகளவு தண்ணீரை கொண்டு கழுவ வேண்டும். எவ்வித ஆயின்மெண்ட் மற்றும் மருந்துகளை தண்ணீரில் கலந்து கண்களை கழுவ வேண்டாம். கண்களை சுத்தமான துண்டு கொண்டு மூட வேண்டும். சுவாசத்தால் உடல் உள்ளே சென்ற நச்சுக்கு பாதிக்கப்பட்டவர் மூடிய குறுகலான இடத்தில் இருந்தால் உடனடியாக மற்றவர் உள்ளே நுழைவதற்கு முன் சுவாச கருவினை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். பாதிக்கப்பட்டவரை நடக்க விடாமல் உடனடியாக தூக்கி வந்து சுத்தமான காற்றோட்டமான இடத்தில் படுக்க வைக்க வேண்டும். நச்சு அறையில் ஏற்பட்டு இருப்பின் கதவுகளை எல்லாம் திறந்து விட வேண்டும். பாதிக்கப்பட்டவர் மூச்சுவிட திணறும் போது செயற்கை சுவாசம் செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்டவருக்கு வலிப்பு ஏற்பட்டால் அவர் கீழே விழுந்து தலையில் அடிபடாமல் காப்பாற்ற வேண்டும். கன்னத்தினை மேல் நோக்கி தூக்கி மூச்சு விடுவதற்கு சுலபம் செய்து கொடுக்க வேண்டும். குளிரில் இல்லாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது போர்வை கொண்டு மூட வேண்டும். அதே சமயம் அதிக சூடும் ஏற்பட்டுவிடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் எந்த வழியிலும் பாதிக்கப்பட்டவருக்கு ஆல்கஹால் கொடுக்கப்படக்கூடாது. வயல்வெளியில் தேவையான முதலுதவி பெட்டி. 1. ஒரு சிறிய பிளாஸ்டிக் பாட்டிலில் சவர்காரம், அதாவது டிட்டர்ஜென்ட், இது பாதிப்பு ஏற்படும் பொழுது கழுவுவதற்கு. சிறிது ஆக்டிவேட்டட் சார்கோல் சிறிதளவு தண்ணீருடன் கலந்து குடித்தால் நச்சினை உறிஞ்சும். 2. மற்றவரின் வாய் மூலம் மூச்சு இயக்க மீட்பு செய்திட பிளாஸ்டிக் மூச்சுக்குழாய். 3. பிளாஸ்டிக் பாட்டிலில் 1/4 லிட்டர் சுத்தமான தண்ணீர். 4. பேண்டேட்ஸ், பேண்டேஜஸ் மற்றும் டேப், இவை காயங்கள், சிராய்ப்பு இவைகள் மூலம் உடலுக்குள் பயிர் பாதுகாப்பு ரசாயனங்கள் உட்புகாமல் தடுக்க மற்றும் ஒரு போர்வை. 5. காலியாக உள்ள ஒரு பிளாஸ்டிக் ஜாடி அழுத்தமான மூடியுடன். இவை தண்ணீர் மற்றும் ஆக்டிவேட்டட் சார்கோல் பாதிக்கப்பட்டவருக்கு கொடுத்திட மற்றும் வாந்தியினை சேகரிக்க. இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி வேளாண் பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.